சித்தமல்லி என்ற ஒரு அணையை போய் பார்த்தேன். எதுக்கு நான் போய் பார்த்தேன்னா, அந்த காலத்துல நம் முன்னோர்கள் இந்த மண்ணை ஆண்டார்கள். யாரு? சோழர்கள். சோழர்கள் ஆண்ட மண்ணில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில மிகப்பெரிய ஏரியை கட்டினார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்கள் இந்த பகுதிக்கு சோழர் பாசன திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டம் என்னவென்றால், பக்கத்துல ஓடுற கொள்ளிடம் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து இந்த மாவட்டம் முழுவதும் செழுமைப்படுத்தி பசுமைப்படுத்தி மிக செழுமையான மண்ணாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் அவர்கள் இந்த ஏரிகள் எல்லாம் தூர்ந்து வரத்துக்காக இல்லாத சூழல் உருவாக்கி இன்னைக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. உங்களுக்கு தெரியும், மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணுக்கு நான் வருகை தந்தேன். எதற்கு நான் இரண்டு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். என்ன? அரியலூர் பெரம்பலூர் சோழர் பாசன திட்டத்தை அறிவியுங்கள். திட்டம் நிறைவேறினால் அந்த திட்டம் என்ன தெரியுமா? பக்கத்தில் இருக்கிற கொள்ளிடம் ஆத்துல இருக்கிற தண்ணி நீரேற்று மூலமாக இங்க அரம் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளை நிரப்பணும். அவ்வளவுதான். அவ்வளவுதானா? அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் இது சாதாரண திட்டம். இந்த ஒரு திட்டம் நிறைவேறினா உங்க வீட்டுல கிணத்துல முப்பது அடி நாற்பது அடியில தண்ணி இருக்கும். உங்க ஊர்ல போர்ல நூறு அடி நூத்தி இருபது அடியில போர் தண்ணி கிடைக்கும், நல்ல தண்ணி கிடைக்கும். இதுதான் இதுதானே வேணும். நான் முதலமைச்சரா இருந்தேன்னா இதைத்தான் நான் செய்வேன், இதைத்தான் நான் செய்வேன். பக்கத்துல போற தண்ணி இது. இங்க இருந்து என்ன ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் கொள்ளிடம் ஆறு, அங்க இருக்கிற தண்ணி இப்போ மேட்டூர் டேம்ல இந்த நாலு மாசத்துல ஏழு முறை தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கு. அந்த டேம் நிரம்பி இருக்கு ஏழு முறை நாலு மாசத்துல நிரம்பி அந்த தண்ணி எல்லாம் கடலுக்கு போயிருக்கு. ஐம்பது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு. அதுல வெறும் மூணு டிஎம்சி தண்ணிய அதை எடுத்துட்டு வந்து இந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் எட்நூறு ஏரிகளை நிரப்பினா எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளவு விவசாயம் செழிக்கும், குடிநீர் பிரச்சனை தீரும், வாழ்வாதாரம் பெருகும், விவசாயம் பெருகும். இந்த பிள்ளைங்களாம் ரெண்டு லட்சம் பிள்ளைங்க என் தம்பிகளும் தங்கைகளும் வெளிநாடு, வெளியூரு, வெளி மாநிலம், வெளி மாவட்டத்துக்கு போய் வேலைக்கு போயிருக்கிறானுங்க. ஏன்? இங்க வேலை இல்லை, இங்க வாழ்வாதாரம் இல்லை, இங்க தண்ணி இல்லை. எல்லாமே நிலம் நிலம் வச்சிருக்கிறவனுங்க. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவங்க. நிலம் வச்சிருந்து தண்ணி இல்ல விவசாயம் பண்றதுக்கு. ஆனா தண்ணி இருக்கு. எங்க இருக்கு? பக்கத்துல போகுது. எங்க போகுது? கடலுக்கு போகுது. நாங்க கடல்ல வேணா தண்ணி திருப்பி விடுவோம், ஆனா அரியலூர் பெரம்பலூர் மக்களுக்கு நாங்க தண்ணியே கொடுக்க மாட்டோம்னு சொல்றது யாரு? இந்த பாவி திமுக.
பாவி திமுக காரன். நானும் எவ்வளோ போராட்டம் பண்ணி பார்த்துட்டேன். அரியலூர் பெரம்பலூர் சோழர் பாச திட்டத்தை நிறைவேத்துங்கடா நிறைவேத்துங்கடா. நடந்தும் பார்த்துட்டேன், கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேன், அழுத்தம் கொடுத்தேன். ஆஹா. ம், இதற்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவாகும். வெறும் அரசு பொறுத்த வரைக்கும் என்ன, அரசாங்கம் நாலரை லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போற அரசாங்கத்திற்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி உங்களுக்காக ஒதுக்க முடியாதா? அங்க வீணா போற தண்ணியை உங்களுக்கு கொடுக்க முடியாதா? கொடுக்கலாம். ஆனா மனசு இல்லை, அவங்க மனசு இல்ல, இல்ல தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல தெரியல. ஆனா அந்த பணத்தை இங்கே முதலீடு செய்கின்ற பணத்தை ஆயிரம் ரூபாய், ஏமா ஆயிரம் ரூபாய் வந்துச்சம்மா இந்த மாசம் பெண்கள் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். யாருக்கியா வேணும் ஆயிரம் ரூபாய்? எதுக்குயா நீ பிச்சை போடுற உங்களுக்கு? அதுல நீ பதினையாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி நீ செலவு பண்ற ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற பணத்துல அதுல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு நீ செலவு பண்ண முடியாதா? ஓ ஆயிரம் ரூபாய் வேண்டாம், எனக்கு தண்ணி வேணும், குடிநீர் வேணும், என் கிணத்துல தண்ணி இருக்கணும், என் போர்ல தண்ணி இருக்கணும், கடல்ல போற தண்ணி இங்க கொண்டு வரணும். இதுதான் என் வளர்ச்சி, இதுதான் என் உண்மையான திட்டம். நான் முதலமைச்சரா இருந்தேன்னா யாருக்குமே ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுக்க மாட்டேன். அந்த பணத்தை இந்த திட்டத்துல நான் போடுவேன். அந்த பணத்தை உங்களுக்கு நான் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுப்பேன். அந்த பணத்தை உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை நல்லா பண்ணுவேன். அந்த பணத்தை உங்களுக்கு நல்ல சாலைகள் போடுவேன். நீர் திட்டங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒரு நல்ல நிர்வாகி என்ன செய்யணும்னா, நாட்டுல எங்கெங்க தண்ணி கிடைக்குதோ அந்த தண்ணிய தண்ணி இல்லாத இடத்துக்கு கொண்டு வரணும். இதுதான் நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமா? அதான் பிரச்சனை, தமிழ்நாட்டு பிரச்சனையே அதானே. தெரியாதவங்க தான் நீங்க முதலமைச்சர் ஆக்குவீங்க. தெரிஞ்சவங்க உங்க முன்னாடி கத்திட்டு இருக்கிறான். தொண்டை தண்ணி வத்தி ஊர் ஊரா போய் ஒரு மாற்றம் வாங்க, மாற்றம் கொண்டு வாங்க, மாற்றம் கொண்டு வாங்க கத்தி கத்தி தொண்டையே போயிடுச்சுமா. ஏன்னா நான் பேசுறதே இங்க இருந்து பேசுறேன், ஆதங்கத்தோட கோபத்தோட பேசுறேன்.